Hello friends, welcome to R CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான், அதாவது மகளிர் உரிமை தொகை திட்டம் புதுசாக வந்து அப்ளிகேஷன் வந்து எப்போ விட்டுருவாங்க, ஆன்லைனா ஆஃப்லைனா அப்படின்ற நிறைய டீட்டெயில்ஸ் வந்து தெரியாமல் இருக்கும். ஆனால் இந்த வீடியோவில் அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மகளிர் உரிமை தொகை புதுசாக விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த மந்த் இது, அதாவது வந்து ஆகஸ்ட் மந்த் இது வந்து ஆல்ரெடி வந்து அமௌண்ட் வந்து போட்டாச்சு. உங்கள் அக்கௌண்ட்டில் வந்திருக்கா இல்லையா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. பதினஞ்சாம் தேதியிலேருந்தே போட ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு ஒன் பை ஒன் எல்லாருக்குமே வந்து வரும். இந்த மந்த்துதும் வந்துச்சா இல்லையா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு இல்லை மெசேஜஸ்ஸு அந்த மாதிரி வச்சு நீங்கள் செக் பண்ணலாம். தாராளமாக வந்து ஒரு சில பேருக்கு போஸ்டல் ஆர்டர்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் வந்து என்னன்ட்டு செக் பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து இருக்கிறவங்களுக்கு இப்போ இந்த மாதம் அமௌண்ட் வந்து வந்துடும். அதே மாதிரி இப்போது புதுசாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கு யாராச்சும் வெயிட் பண்ணிருப்பீங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மந்த் வந்து டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே இந்த திட்டம் வந்து விரிவாக்கப்படும். அந்த நாலு மாதத்துக்குள்ளே நீங்கள் வந்து புதுசாக வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவரையிலும் நீங்கள் அப்ளைவே பண்ணல அப்படின்றவங்க கூட இப்போ வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து மேல்முறையீடு வந்து நிறைய பேர் வந்து செஞ்சுருப்பாங்க இல்லையா, அவங்களது ஒருத்தர் ஒருத்தர் தான் வந்து போட்டுன்னு வராங்க. அவங்க அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டாயிரம் பேர் வந்து போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நாலு மாதம்ன்ட்டு இப்போ டைம் கொடுத்துட்டாங்க. இதுவரை டேட் சொல்லலை, நாலு மாதம்ன்ட்டு டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு புதுசாக அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? அது ஆன்லைனாக ஆஃப்லைனாக முன்ன மாதிரியே பண்ணுவாங்களா அப்படின்றது எதுவும் வந்து சொல்லலை. அது வந்த உடனே நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.